வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் மாஜினியின் பிரதிக்னை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி. கருமமும் சொந்த நலத்தினை சிறிதும் கருதிடாது அழித்தலும் தானே தருமமாம் என்றும் ஒற்றுமையோடு தளர்விலாச் சிந்தனை கொளலே பெருமை கொள் வழியாம் என்றுமே மனத்தில் பெயர்ந்திடா உறுதி மேற்கொண்டும் அருமைசால் சபதம் இவை புரிகின்றேன் ஆணைகள் அனைத்தும் முற்கொண்டே. பாரதி இதுவரை பேரருட்கடவுள் மீது ஆணை, என் உயிர் மீது ஆணை, என் தாய் திருநாட்டின் மீது ஆணை, என்னுடைய அருமை அன்னைகள் மீது ஆணை என்றெல்லாம் சொல்லிட்டே இருந்தார் இல்லையா? இப்படி இவர்கள் மீதெல்லாம் ஆணையிட்டு என்ன சபதம் மேற்கொள்ளப் போகிறார், என்ன செய்ய போகிறார்? மாஜினி என்கின்ற அந்த இத்தாலி தேசத்து மாவீரனுடைய கனவுகளை சொல்கிறார். முதல்ல கடமைகளை செய்யணும். அது மட்டுமல்ல, சுயநலம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. என் தேசத்தில் உள்ள அனைவரையும் பாதுகாப்பதை நான் என் கடமையாக கொள்ள வேண்டும். அதுதான் எனக்கு விதிக்கப்பட்ட அறம். அவர் எனக்குன்னு கூட சொல்லலை. ஏன்னா ஒரு சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒரு குழுவாக சேர்ந்துருக்காங்க இல்லையா? எங்கள் எல்லோருக்கும் எது அறம் என்றால் எங்களுடைய கடமையை செய்யணும், சுயநலம் இருக்கவே கூடாது, மற்றவரை பாதுகாக்க வேண்டும். அதைவிட மிக முக்கியம் என்ன, ஒரு நாட்டின் விடுதலைக்காக இவர்கள் போராடப் போகிறார்கள். அப்போ எங்களுக்கு என்ன தேவை? ஒற்றுமை தேவை. எத்தனையோ சவால்கள் சோதனைகள் வரும். அதையெல்லாம் கண்டு மனம் தளர்ந்து விடக்கூடாது. இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய பலம், ஒற்றுமையும் தளர்வில்லாத மனமும். இதைத்தான் எங்கள் பலம் என்பதை நாங்கள் மனதில் உறுதியாக நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எடுத்த காரியத்தில் நாங்கள் வெற்றி பெற முடியும். எனவே எனக்கு மட்டுமல்ல, என் குழுவை சேர்ந்த இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராட முன் வந்திருக்கும் எங்கள் யாவருக்கும் ஒற்றுமையும் சோர்வற்ற சிந்தனையும் தான் பலத்தை கொடுக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக எங்கள் மனதில் பதித்து கொள்கிறோம். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.